வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சையில் வணிக மையங்களின் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் கொட்டும் மழையில் குடைபிடித்து நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் கடைகளின் வாடகை மீதான பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பை திரும்ப பெற வேண்டும், மாநில அரசு ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் கூடுதல் சொத்து வரி விதிப்பை திரும்ப பெற வேண்டும், வணிக உரிம கட்டண உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும், குப்பை வரி மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்திட வேண்டும், மாதாந்திர மின் கட்டணம் அமலாக்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும், வணிக உரிமம் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பித்தலை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டி வணிகர்கள் சங்கத்தினர்கள் ஆண்களும் பெண்களும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். பதாகைகளை ஏந்தி நூறுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் இறுதியாக மாவட்ட தலைவர் சூரியகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் பெருந்தலைவர் விக்ரமராஜா அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நாடு தழுவி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வார்ப்பாட்டமானது வணிகர்களுக்கு பெரும் ஆபத்தை உண்டு பண்ணக்கூடிய வரி, ஜிஎஸ்டி வரி மற்றும் சொத்து வரி போன்ற அனைத்து வரிகளால் பெரும் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறோம். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் அரசுக்கு அறிவுறுத்தும் விதமாகவும் இந்த ஜிஎஸ்டியை உடன் பின்வாங்கும் விதமாகவும் இவ் அரிய பெரிய போராட்டத்தினை நடத்துகின்றோம். இயற்கை சீற்றத்தையும் பொருட்படுத்தாமல் இந்த வியாபாரிகள் இம்மாவட்டம் முழுதும் இருந்து அவர்களின் இந்த வாழ்வாதாரத்தை பாதிப்பை நன்கு உணர்ந்து இப்போராட்டத்தினை பெரும் திரளாக இங்கே வணிகர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் இக்கூட்டத்தினை கலந்து ஆர்ப்பாட்டத்தினை மிக சிறப்பாக நடத்தியுள்ளோம். இவ்வார்ப்பாட்டத்தின் மூலம் நாம் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இவ்வரிகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று அறிவுறுத்துகிறோம். தமிழர் வியாபாரிகளின் ஒற்றுமை ஓங்குக.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.